ஐந்தாம் வகுப்பு தமிழ் மாதத்தேர்வு பக்கம் 45க்கான விடைகள். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பத்தியை நம்ம கவனமாக வாசிக்கணும். அதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். அம்மா யாரையெல்லாம் உண்ண அழைத்தார்? அந்த பத்தியில் பார்த்தீங்கன்னா செழியனுடைய அம்மா, செழியன், பூவெளி, பாட்டி இவங்க எல்லாரையும் சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதனால் அவங்க 3 பேரும் பெயர் எழுதணும். எந்த வேலைக்கான உணவு பரிமாறப்பட்டது? எந்த வேலைக்கான உணவுக்காக அங்கே அவங்க அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னா இரவு வேலை. சரியா? சாப்பிட்ட பிறகு தூங்க போகிறாங்க அப்படிங்கிற தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க பாட்டிகிட்ட கதை கேட்குறாங்க. அடுத்த கொஸ்டின், செழியன் முறுக்கு சாப்பிட்டான், அவன் தங்கை பால் குடித்தாள். இதில் வினை மரபு இருக்குது. அதை சரியாக எழுதணும்னா செழியன் முறுக்கு தின்றான், அவள் தங்கை பால் பருகினாள். செழியனும் தங்கை பூவெளியும் பாட்டியிடம் கதை கேட்டனர் என்பது சரியான விடை. இப்போ அடுத்து முறுக்கு கதை ஆகிய இரண்டு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இப்போ நம்ம ரெண்டு வார்த்தையும் ஒரே தொடரில் வர்ற மாதிரி எப்படி எழுதலாம்னா செழியன் முறுக்கு தின்று கொண்டே கதை கேட்டான். சரியா? அடுத்து அட்டவணையை நிரப்புக. விலங்குகளுடைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒளி மரபும் இளமை மரபும் நம்ம எழுதணும். புலி உருமும் புலிப்பரல், பசு கத்தும் பசுங்கன்று, அணில் கீச்சிடும் அணிற்பிள்ளை, குரங்கு அளப்பும் குரங்கு குட்டி, காகம் கரையும் காகம் குஞ்சு. சரியா? Thank you.